Hi guys, this is Jara. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக தான் என்னோட birthday வந்தது. ஸோ அந்த பர்த்டேயில் நான் என்னென்ன சர்ப்ரைஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணான், நான் எப்படி என்ஜாய் பண்ணான், என்னால் நினச்சி கூடி பார்க்க இல்லாத அளவுக்கு, என்னால் மறக்க முடியாத அளவுக்கு ஃபுல் என்ஜாய்மெண்ட்டோட நான் எப்படி இருந்தேன்றதை இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இது என்னோட 26வது birthday. இந்த birthday தான் எல்லா பர்த்டேயை விட எனக்கு ஸ்பெஷலாக அமைஞ்சிருந்தது.
எங்களுக்குள்ள நாங்களே கலாய்ச்சிப்போம், அது யாரும் கேட்க கூடாது. ஆனா வெளியில இருந்து யாராவது கலாய்ச்சா நாங்க கேட்போம்.
எல்லாத்த விடவும் எனக்கு பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த பிரேஸ்லெட் தான். இந்த பிரேஸ்லெட்டை பார்க்கும்போதே நான் அவ்வளோ ஷொக்காக ஆகிட்டேன். உங்களுக்கு அந்த வீடியோலேயே தெரியும். என்றைக்கோ ஒரு நாள் பார்த்துட்டு அந்த பிரேஸ்லெட்டை என்னால் வேண்ட முடியாதுன்னு கவலைப்பட்டுட்டு நான் வச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் அது எனக்காக என் ஃப்ரெண்ட்ஸ் வேண்டிட்டு வந்து என்னை சர்ப்ரைஸ் பண்ணது, அதுவும் அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வேண்டினது எனக்கு அவ்வளோ சர்ப்ரைஸாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு முழுக்க எனக்கு ஃப்ரீயாக சாப்பாடு வேண்டி தரதா இருக்கட்டும், ஃபுல் ஷாப்பிங், அதாவது சாரா, செஃபோரா, ஹெல்வின் கெவின் அப்படின்னு சொல்லி கேட்குற பிராண்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் கேட்குற எல்லாமே வேண்டி தந்தாங்க. அதே எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது. இந்த சாரி தான் என்னோடய birthday ட்ரெஸ். இதுவும் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தங்க கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்பவுமே அழகாக இருந்தது. இது எல்லாத்தையும் விட பெரிய சர்ப்ரைஸ், என் ஃப்ரெண்ட், என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவள் கட்டாரில் இருக்கிறாள். அவள் எனக்காண்டி இரவு 12 மணிக்கு கேக் அனுப்பி வச்சது. ஸோ அதுவுமே எனக்கு ரொம்ப மறக்க முடியாமல் இருந்தது, நான் எதிர்பார்க்கல. இந்த ஃபோட்டோ ஃப்ரேமும் எனக்கு இன்னொரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் அனுப்பி வச்சுருந்தவங்க. ஸோ கவிதையாக எழுதி என்னோட இருக்கிற நட்பை வந்து அழகாக கவிதையாக எழுதி என் ஃப்ரெண்ட் ஸ்ரீலங்காலேருந்து அனுப்பி வச்சுருந்தான். ஸோ அந்த நாளில் அவ்வளோ பிளஸ்டாக ஃபீல் பண்ணான். இவ்வளோ கிஃப்ட்ஸ், இவ்வளோ லவ், இவ்வளோ மெமரிஸ் கிடைச்சதுக்கு எல்லாருக்குமே thank you. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கும் thank you so much.